ஹாய் சொந்தங்களே, ஃபோட்டோவில் ரெண்டு பேர் நிற்காங்க பார்த்தீங்களா? அதில் சிவப்பு கலர் செலக்ட் என்னோட அம்மா சந்திரிகா, அவங்களோட கதையை இப்போ நான் சொல்ல போகிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னோட அக்கா விஜய், அவங்களோட கதை அடுத்த வீடியோ சொல்கிறேன். இப்போ ரெண்டு பேருமே இந்த உலகத்தில் இருக்க அவங்களோட கதையை பாருங்கள்.
ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன். இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எங்கள் அம்மா வீடு, சரிங்களா? எங்கள் அம்மா வீடுங்கும்போது நமக்கு கண்டிப்பாக நிறையா கமெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டதான், நிறைய பேருக்கு தெரியாது. பட் அதை நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா பிறந்து வளர்ந்த ஊர் தான் கோட்டயம் குமாரநல்லூர். குமாரநல்லூர் கோயில் தாங்க அது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு வந்து நானும் எங்கள் மாமா தான், எங்கள் தாய் மாமா ராதாகிருஷ்ணன் அவர் பேர், சரிங்களா? இதான் எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவோட தம்பிங்க. ஹாய் சொல்லுங்கள் மாமா.
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லுங்கள். ஆமாங்க, அரைங்குறை பார்த்து எங்கள் மாமாவுக்கு மலையாளம் தெரியும், இருந்தாலும் தமிழ் பேசுகிற எல்லாமே புரியும், ஓகேவா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்தோம். அதை பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வீடு, எங்கள் அம்மா வீடு எங்கே இருந்துச்சு, எங்கே அம்மா வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய் உளருதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா சொல்கிறாங்க, இந்த உங்கள் அம்மா படித்த ஸ்கூலு தான்ட்டா அப்படின்னாங்க. பாருங்கள், என்னன்னு இந்த பாருங்க, எங்கள் அம்மா படித்த ஸ்கூலு இந்த பார்த்தீங்களா? எங்கள் அம்மா இப்போ இல்லை, இருந்தாலும் எங்கள் அம்மா அந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் அவங்க பெற்ற பிள்ளைங்க எல்லாம் நாங்கள் இருக்கோம், சரிங்களா? இப்போ வந்து எங்கள் மாமா தாய் மாமா பார்க்கறதுக்கு அந்த விஷுக்காக வந்திருந்தேன். அது கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, வரும்போது டைம் கிடைக்கும்ல வாடா வாடான்னு இருந்தாங்க. பட் எனக்கு டைம் இல்லை, நம்ம வியாபாரம் பிஸியில் இருந்துட்டு ரொம்ப. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலியோட ரன் பண்ணணுமா, அதனால் கொஞ்சம் டைம் கிடைக்குது கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, மெனக்கெட்டு இந்த வட்டம் வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எங்கள் மாமாட்ட வரேன் மாமா அப்படின்னா, வாடா நீ கிளம்பி வா அப்படின்னாங்க. நானும் வயநாட்டில் ஊரில் இருந்தேன். ஊர்லேருந்து நான் எனக்கு வயநாடு போயிருந்தேன். வயநாடு போயிட்டு 2 நாள் தான் ஆயிடுச்சு. அதுங்களே பார்த்தீங்கன்னா சரி போகலாம் அப்படின்ட்டு வேகமாக அங்கே வந்துட்டேன், ஓகேவா? பாருங்கள், எங்கள் அம்மா படித்த ஸ்கூலு தான் அது. இந்த பாருங்கள்.
என்ன ஸ்டார்ட் ஆகுന്നില്ലേ? സ്റ്റാർട്ട് ആകുന്നില്ല.
இருந்தாலும் சந்தோஷம் தானே. எங்கள் அம்மா படித்த ஸ்கூலை வந்து நான் பார்த்து வீடியோ எடுத்து விடுற அளவுக்கு கடவுள் நம்ம கொடுத்துருக்காங்க, ரொம்ப நன்றி சொல்லணும். அதேமாதிரி வீட்டையும் காமிக்கிறேன். எங்கள் அம்மா வீடு, எங்கள் அம்மா பிறந்து வளர்ந்த வீடு, அது எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாருமே வாங்க, ஓகேவா? இந்த பாருங்கள், என்ன தேவி விலாசம் இல்லை, Devi Vilasam
ആ higher secondary school. Higher secondary school.
vocational, அது Devi Vilasam vocational high secondary school, சரிங்களா? இதுதான் எங்கள் அம்மா படித்த ஸ்கூலுங்க, பார்த்துக்கோங்க, குமாரநல்லூர், சரிங்களா? இது சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எங்கள் அம்மா படித்த ஸ்கூல் வந்து நான் பார்த்து வீடியோ எடுக்கிற அளவுக்கு கடவுள் கொடுத்துருக்காருன்னா கண்டிப்பாக நம்ம நன்றி தான் சொல்லணும், சரிங்களா? ஆமாங்க, பாருங்கள்.
ആ ഫ്രണ്ട് എടുത്തോ.
ஆ எடுத்து மாமா, சரிங்களா? இன்னும் பார்த்தீங்கன்னா வீடையும் காமிக்கிறேன் வாங்க. எங்கள் அம்மா, அதாவது எங்கள் ஆச்சியோட எங்கள் தாத்தாவோட வீடு, எங்கள் அம்மா பிறந்து வளர்ந்த வீடு. எங்கள் மாமா இருக்காங்க, எங்கள் அம்மாவோட தம்பி, அவங்க தான் கூட வந்து இருக்காங்க, ஓகேவா? பாருங்கள், வீடையும் காமிக்கிறேன் வாங்க.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பக்கம்தாங்க. கூடி போனால் ஒரு எவ்வளோ இருக்கும், ஒரு 10 வீடு தள்ளி. ஓகேவா? 10 வீடு தள்ளினா எங்கள் அம்மா பிறந்து வளர்ந்த வீடு எல்லாம் இருக்குது. ஓகேவா? வாங்க காமிக்கிறேன். ஆமாங்க, இப்போ எங்கே போயிருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலேருந்து சைடு வழியாக, ஆமாம் தெற்கு சைடு, ஆமாம் தெற்கே நடை.
തെക്കേ ഗോപുരം, തെക്കേ നട.
ஏன்னா இது இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 வாசல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு நடையில் கிழக்கா மறந்ததுலேருந்து இப்போ தெற்கா நடையில், அதாவது தெற்கு சைடில் வாசல் இருக்குது பார்த்தீங்களா?
അത്
அந்த பாருங்க.
മേശാന്തി മഠം, മേശാന്തി മഠം, പൂജാരിയുടെ മഠം, മേശാന്തി, മേശാന്തി താമസിക്കുന്ന മേഡം ഫോട്ടോ എടുക്കുക.
ஆ இந்த பாருங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, அதில் இருக்கட்டும் மாமா.
മേശാന്തി മഠം,
இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது கோயிலில் வந்து பூஜை வைப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இங்கே தங்கியிருக்காங்க அப்படி சொல்கிறாப்புல எங்கள் மாமா.
മേശാന്തി മഠം, തിരുമേനിയുടെ വീട്.
ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கங்க.
അടുത്ത നമ്മൾ പടിഞ്ഞാറ് നടയിലേക്ക് പോവുക.
ஆமாம்,
പടിഞ്ഞാറാണ്
நேராக இதுலேருந்து இந்த தெற்கு சைட்லேருந்து நேராக போனீங்கன்னா எங்கள் அம்மா அவங்க வீட்டுக்கு.
മാതാ പടിഞ്ഞാറാണ്, പടിഞ്ഞാറ ഊര്, അത് പടിഞ്ഞാറ ഊരാ അത്ര.
ஆமாம், படிஞ்சாரா மாமா. ஆ ஆ வாங்க, நீங்களும் வாங்க, பார்த்துட்டே இருங்க.
പടിഞ്ഞാറോട്ട് പോകും.
எப்படிங்க நான் எல்லாம் தாய் மாமா மாதிரி பிறக்க, அதாவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க நம்ம அம்மாவோட அண்ணன் தம்பி இல்லை அக்கா சேராந்தா.
വേണ്ട, പടിഞ്ഞാറ ഊര്,
ஆ அந்த சைடில். ஆமாங்க, அங்கிட்டு ஒரு வாசல் இருக்குது பாருங்கள். அந்த அங்கிட்டு ஒரு வாசல் இருக்குது இந்த கோயிலுக்கு.
പടിഞ്ഞാറ ഊര്,
என்ன ஆமாம், இது வந்து மேற்காம் பார்த்த வாசல். சரிங்களா?
പടിഞ്ഞാറ ഊര്.
அதான் அவங்க படிஞ்சாரம் அப்புறம் அப்படிங்காங்க. அந்த வாசல் மேற்க, இன்னும் வடக்கு வாசல் காமிக்கல, கிழக்கு வாசல் காமிச்சிட்டேன். அடுத்து தெற்கு வாசல், மேற்கு வாசல் காமிச்சாச்சு. ஓகேவா? இதுலேருந்து அப்படியே போய்க்கிருந்தோம்னா வாங்க காமிக்கிறேன். இது யாருங்க மாமா? ஆமாங்க, பாருங்கங்க, பாருங்க பாருங்க, பார்த்துட்டே இருங்க. இந்த காம்பவுண்டு தான். இந்த காம்பவுண்ட்லேருந்து பார்த்தா எப்படி பாருங்கள். இந்த வீட்டு பேர் என்னென்னு பாருங்கள். அதாவது நம்ம ஊரில் வீட்டுக்கு பேர் வைக்கிறாங்கன்னு எங்கள் ஊரில் வச்சது கிடையாதுங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு பேர் பாருங்கள், என்ன பேருன்னு, காஞ்சிராத்து மூட்டில். சரிங்களா? இதுதான் சரிங்களா? காஞ்சிராத்து, ஆமாம், காஞ்சிராத்து மூட்டில் வீட்டு பேருங்க. ஓகேவா? இதுதான் சந்திரமதி அம்மாள் எங்கள் அம்மா பிறந்து வளர்ந்த ஊர், அதான் வீடு. சரிங்களா? பாருங்கள், உண்மைக்கே கண்டிப்பாக சொல்லப்போனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இருந்தாலும் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். எங்கள் அம்மா இங்கே எல்லாம் இப்படி சொந்த பந்தங்கள் நிறைய விட்டுட்டு எங்கள் அப்பாவை மேரேஜ் பண்ணி தமிழ்நாட்டில் வந்து இருந்து வாழ்ந்து 4 குழந்தைகளை, அதாவது எங்கள் அக்கா மூத்த அக்கா 4 குழந்தைகளும் பெற்று வளர்த்து இந்த அளவு கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருக்காங்க பாருங்கள்.
தமிழ்நாட்டில் தென்காசி மாவட்டம் தேவிப்பட்டினத்தில் வந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எங்களெல்லாம் வளர்த்து அவங்களும் காலம் முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் அம்மா செஞ்ச புண்ணியமாக கூட இருக்கலாம். நான் அந்த ஒரு வீடியோ எடுக்கிற அளவுக்கு கடவுள் கொடுத்துருக்காருன்னா கண்டிப்பாக நமக்கு கொடுத்து வச்சுருக்கேன்னு நினைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிணறுங்க. ஓகேவா? இது கிணறு. அது வந்து பார்த்திங்கன்னா ஊஞ்சல். சரிங்களா? இது வந்து ஊஞ்சல் இருக்குது. அடுத்து நம்மளுக்கு ஊஞ்சல் ஒரு வீடியோ எடுத்து ஒரு சார்ஜ் எடுத்தோட இல்லையா? அதுக்கடுத்து இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிணறு பாருங்கள். இங்கெல்லாம் கிணறு தானே, இந்த பாருங்கள் இது. ஓகேவா? இதுதாங்க என்னுடைய அம்மா சந்திரமதி. சரிங்களா? சந்திரிகா. சந்திரிகா அம்மா பிறந்த வளர்ந்த வீடு தான்.
അങ്ങനെ പറയാൻ
എന്നാ സുപ്രീം കോടതി
3 മാസം ഒപ്പിടണം. വയല് തന്നെ അത് ഇവർക്ക് പറയാൻ
രാഷ്ട്രപതിയോടൊന്നും പറയാൻ പറ്റത്തില്ല. രാഷ്ട്രപതി ഇന്ത്യയിലെ ഏറ്റവും ഒന്നാമത്തെ പൗരനാണ്. ഈ സുപ്രീം കോടതി അല്ലാതെ നിയമിക്കുന്നത് രാഷ്ട്രപതിയാണ്. മനസ്സിലായോ? സുപ്രീം കോടതി ജഡ്ജിയെ നിയമിക്കുന്നത് രാഷ്ട്രപതി.
രാഷ്ട്രപതിയാണ്.
ആ രാഷ്ട്രപതിയോടാണ് ആ ജഡ്ജിമാരെ വിളിച്ച് പാർലമെന്റിൽ വിളിച്ച് വരുത്തി 3-ൽ 2 ഭൂരിപക്ഷത്തിൽ ഇമ്പീച്ച്
இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல வீட்டுக்கு வந்த பூஜை ரூம் தான் இருக்குது. ஓகேவா?
3-ൽ 2 ഭൂരിപക്ഷം ഇമ്പീച്ച്.
இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விஷுங்க. ஓகேவா? இந்த விஷு வந்து விஷ்ணுவுக்கு வந்து விஷுக்கனி வச்சுருக்காங்க.
ഒരു കുഴപ്പമില്ലായിരുന്നു, നല്ല ആളായിരുന്നു. പക്ഷെ ഇതായി പോയി, കുറച്ചേറെ
அது என்னென்னு டீட்டெயில்னு எங்கள் மாமியார்கிட்ட கேட்போம். மாமியார்னா எங்கள் தாய் மாமாவோட ஒய்ஃபு மாமி. சரிங்களா? அத்தை நமக்கு அவங்கள்ட்ட கேட்போம். ஓகேவா? ஆமாங்க, இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்களா. அது என்னென்னு இது இந்த வீட்டில் வந்து இப்போ யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் தாய் மாமா, அவங்க கடைசி மாமா. அவங்களுக்கு எல்லோரும் அதாவது அவங்களுக்கு நாங்கள் கொடுத்த இந்த வீட்டை வந்து எங்கள் அம்மா எல்லாருமே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா அதுக்குள்ளே கேஷ்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டாங்க. அது முடிஞ்சு போச்சு. பட் இப்போ எங்கள் மாமா இருக்காங்க. ஆனால் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டாலும் சரி, ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. எங்கள் அம்மா வந்து தேவிப்பட்டினத்தில் வந்து அந்த கஷ்டப்பட்ட டயத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் மாமா வந்து ஒரு பலாப்பழம்னாலும் சரி, எங்களுக்கு ட்ரெஸ்ஸுனாலும் சரி எல்லாம் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா ராதாகிருஷ்ண மாமா தான். அதனால் நாங்கள் என்றைக்குமே நாங்கள் மறக்க முடியாத ஒரு உயிர். ஆனால் இவ்வளோ தூரம் பாசமாக இருப்பாங்களா என்னன்னு தெரியல. அது உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ வாங்க எல்லோரும் அவங்க வீட்டுக்கு நிறைய எங்கள் மாமாவோட பசங்க எல்லாமே கெஸ்ட்டு வந்திருக்காங்க. பாருங்கள், இது யார் பாருங்கள். ஓகேவா? ஆமாங்க, இது எங்கள் மாமா பொண்ணு காவியா. இதாங்க மூத்த பொண்ணு. ஆ பாரு, ஹாய்.
ஹாய்.
இவ்வளோக்கு பெரிய பெரிய டான்ஸருங்க. பட் பெரிய டான்ஸ் பண்ணுறாங்க, இருந்தாலும் கொஞ்சம் மடியாக இருக்காங்க. அவங்களோட ஹஸ்பண்ட் பாருங்கள், இந்த இருக்காப்புல.
അങ്ങനെ വിടാൻ പറ്റില്ല. இது வந்து எங்கள் மாமாவோட, அதாவது பொண்ணு இருக்க சொன்ன பார்த்தீங்களா, காவியா, அவங்களோட ஹஸ்பண்டு. இவங்க பேர் வந்து சொல்லுங்கள்.
വിനായക്. വിനായക്.
விநாயக். இவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்கங்க. ஓகே, வந்து அங்கே இருக்காங்க ரெண்டு பசங்க, சின்ன குட்டி பசங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா பையன். இவங்க ஆல்ரெடி தெரியும், இருந்தாலும் லைவ்ல கொஞ்ச நேரம் வந்திருந்தாப்புல. இருந்தாலும் படத்தில் ரெண்டு படத்தில் நடிச்சிருக்காப்புல, சின்ன சின்ன கேரக்டர் தான் நடிச்சிருக்காப்புல. இந்த பையன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹரி. ஹரி, சரிங்களா? இது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவங்க விநாயக், இவங்க பேர் வந்து இவங்களோட அக்கா பொண்ணு இந்த பொண்ணு, சரிங்களா? இது வந்து 10ஆம் கிளாஸ் படிச்சிருக்காங்க. பேர் சொல்லுப்பா. ஜானகி. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா டான்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் கொஞ்சம் மடி, நம்ம வீடியோவில் நடிக்குவானா என்னன்னு தெரியல. பட் கொஞ்சம் கூச்சப்படுறாங்களா என்னன்னு தெரியல. பட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அதாவது விசுக்கனி அப்படி சொல்கிறது பார்த்தீங்கன்னா, அது என்னன்னு கொஞ்சம் டீட்டெயில் வந்து ஒரு ஆள் சொல்ல போகிறாங்க. வாங்க அதையும் பார்த்துக்கலாம். ஓகேவா? இந்த எங்கள் மாமா மாமி எல்லாரும் டீ சாப்பிட்டு இருக்காங்க. ஓகேவா? இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கோடெலாம் போட்டு வாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் மடியாக இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நேரடியாக நம்ம வந்துடும் அப்படின்ட்டு தான். ஓகேவா? ஆ மட்டுமா இருக்காது. ஆ இனி காவியா சொல்லுவாப்பிலங்க ஏதாவது வந்து ஒரு நிமிஷம் இருங்க. காவியா, நம்ம விசுக்கனி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தியா, அது வந்து என்ன ஒரு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லு காவியா, உங்களுக்கு என்னென்ன?
വിഷുക്കണി എന്ന് വെച്ചാൽ ട്രഡീഷണൽ മലയാളി ന്യൂ ഇയർ ആണ്.
ஆ okay.
It's a new year actually. It's a traditional Malayali new year.
Ah okay.
കാലയിലെ இந்த പൈനാപ്പിൾ, ചക്ക, இந்த ഫ്രൂട്ട്സ് ആൻഡ് വെജിറ്റബിൾസ് എല്ലാം இந்த ഉരുളി சொல்லும்.
ஆ ஆ ஆ ஓகே. ஆ சரி சொல்லு.
ഉരുളിക്കകത്ത് വെച്ചിട്ട് ഭഗവാനെ മാലയെല്ലാം ഇടിയിച്ച് ഇതാണ് ഇതിനകത്തെ ഏറ്റവും ഇമ്പോർട്ടന്റ്.
ஆ ஆ ஆ போட்டு அதாவது பிரத்யேகம்.
വിഷുപ്പൂവ്.
ஆ ஓகே, முக்கியமான பூ. ஓகே.
കണിക്കൊന്ന അപ്പടി ചൊല്ലും.
ஆ
ഇത് വിഷു സമയത്ത് മാത്രമേ ഇത് പൂക്കത്തുള്ളൂ.
ஓகே.
മേടമാസത്തിലാണ് വിഷു ഉള്ളത്.
ஆ ஓகே. இங்கிலீஷில் ഏത് മാസം? ആ ഏപ്രിൽ.
ഏപ്രിൽ മാസം.
ആ ഓക്കെ.
ഏപ്രിൽ മാസത്തിൽ അപ്പം ഭഗവാന്റെ മുമ്പിൽ നമ്മൾ ഇതെല്ലാം വെച്ചിട്ട് നിലവിളക്ക് കൊളുത്തി രാവിലെ കണ്ണ് തുറന്നു വന്ന് ഭഗവാനെ കണ്ട് പ്രാർത്ഥിച്ച് ആണ് നമ്മളുടെ അന്നത്തെ ദിവസം തുടങ്ങുന്നത്.
ആ ഓക്കെ.
ഇത് പാക്കുമ്പോ എന്തുമാത്രം ഐശ്വര്യം നമുക്ക് കിട്ടുമോ അതിനെ ബേസ് ചെയ്തിരിക്കും നമ്മളുടെ ആ ഒരു വർഷം മുഴുവനും എന്നാണ് വിശ്വാസം.
ഓക്കെ.
ഇത് ശരിക്കും പറഞ്ഞാൽ ഒരു നമ്മുടെ മലയാളി ന്യൂ ഇയർ ആണ്.
ആ ഓക്കെ, അതാണല്ലേ.
ഗുരുവായൂരപ്പൻ
ഓക്കെ.
കൃഷ്ണ ഭഗവാന് മുമ്പിലാണ് ഇതെല്ലാം.
ഇതെല്ലാം இருக்கு.
എല്ലാ കൃഷ്ണക്ഷേത്രങ്ങളിലും വിശേഷമാണ്.
എല്ലാ കൃഷ്ണ ക്ഷേത്രങ്ങളിലും വിശേഷപ്പെട്ട ദിവസമാണ് വിഷു എന്ന് പറയുന്നത്.
ஓகே, ஒரு நிமிஷம் அப்படி. ஆமாங்க, அதாவது காவியா என்ன சொல்கிறாப்புல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பூ என்ன பிரத்யேகம் அப்படின்னு கேட்டதுக்கு வந்து சொன்னாங்க, இந்த பூ வந்து விஷு அப்படின்னு சொன்னால் நம்ம தமிழ் புத்தாண்டு, பட் கேரளாவில் வந்து விஷுக்குள்ளே தான் இந்த பூ இருந்தால் தான் இதில் மெயினே பார்த்தீங்கன்னா இந்த பூ தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஷுக்கனி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூ தான் மெயின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குது, தக்காளி, பழங்கள், இந்த பாருங்கள் இது எல்லாமே இருக்குது.
എല്ലാ വെജിറ്റബിൾസും.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த ஏப்ரல் மாதம் இல்லை, ஏப்ரல் மாதம் வரும் பார்த்திங்கன்னா இதை வந்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லா பூஜைலாம் பண்ணி நைட்டே வச்சுருவாங்க.
ആ
வச்சு முடிச்சுட்டு காலையில் பார்த்திங்கன்னா நம்ம உறங்கி எந்திரிச்சு வந்தோடனே இது முகத்தெல்லாம் முழிக்கணும் அப்படின்னு ஒரு ஐதீகமாக சொல்கிறாங்க. காலையில் இது முகத்தெல்லாம் முழிக்கணும் அப்படி. அதான் அது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துல
അതുപോലെ തന്നെ ഇമ്പോർട്ടൻ്റ് കോയിൻസ്, വിഷുക്കൈ നീട്ടം.
വിഷു കൈ നീട്ടം, വിഷു കൈ നീട്ടം.
ஆ
അത് തരുന്ന നോട്ടിന് മൂല്യമില്ല,
ഒരു രൂപ കിട്ടിയാൽ അത്
ஆ
പക്ഷെ ഒരു രൂപ കോയിൻ ആണേലും നമ്മളെക്കാട്ടിലും മുതിർന്ന ആൾക്കാർ നമുക്ക് തരും.
വിഷു കൈ നീട്ടം, വിഷു കൈ നീട്ടം എന്നാണ്
ஆ
തരും, മുതിർന്ന ആൾക്കാർ തരും.
അതാ മേടിച്ച് അനുഗ്രഹം മേടിക്കുക എന്നുള്ളതാണ്.
വിഷു കൈ നീട്ടം,
ஆ
ആ
വിഷു കൈ നീട്ടം.
ஆமாங்க. என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, காவியா என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, இது வந்து காலையில் நம்ம உறங்கி எந்திரிச்சு வந்து இதில் வந்து முழிச்சிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருப்பாங்க வந்துட்டு யார் பெரியவங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் இந்த வீட்டை பொறுத்த அளவுக்கு எங்கள் மாமா ராதாசன், எங்கள் மாமா தான் பெரிய ஆள். எனக்கு வந்து விசு கை நீட்டம் அப்படின்னு எனக்கு வந்து காலையில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா, ஆமாம், இப்போ 1 ரூபாயோ இல்லை 2 ரூபாயோ 10 ரூபாயோ எவ்வளோ நாள் கொடுக்கலாம் அப்படின்னாங்க.
ഒരു തൊട്ട്, ഒരു വെള്ളിത്തൊട്ട്
அது காசை பொறுத்து இருக்கிற பொறுத்து வசதியை பொறுத்து. எனக்கு வந்து எங்கள் மாமாட்ட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 1 ரூபாலும் கொடுங்கன்னே 10 ரூபா எங்கள் மாமா கொடுத்தாங்க. அதை தான் காவியா சொல்கிறாப்புல. அதாவது இந்த வருஷம் ஃபுல்லாக
அதுக்கப்புறம் പുതുവസ്ത്രം ഇട്ട് അമ്പലത്തിൽ പോയി തൊഴും.
പുതുവസ്ത്രമിട്ട് അമ്പലത്തിൽ പോയി തൊഴണം.
தொழும். ஆமாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆமாம் காலைல எழுந்திரிச்சு இதில் வந்து முகத்தில் முழிச்சிட்டு திரும்ப உறங்கி எழுந்திரிச்சு வந்து இதில் முழிச்சிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆள்கிட்ட வந்து காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்ககிட்ட வந்து 1 ரூபாயோ 2 ரூபாயோ கை நீட்ட மாதிரி வாங்கிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு நம்ம புது ட்ரெஸ் போட்டு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு பூஜை பண்ணிவிட்டு வந்து பலகாரங்கள் நிறையா செஞ்சு வச்சிருந்தாங்க.
വിഷുക്കോടി.
எனக்குள்ள பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 9-10 வகையான பலகாரம் எங்கள் மாமி செஞ்சு வச்சுருந்தாங்க. அது என்னென்ன பேர்னு எனக்கு தெரில.
ഉച്ചയ്ക്ക് വിഭവ
ஆமாம், எல்லாம் சொன்னால் அது சாப்பிட்டேன்.
സദ്യ, വിഷു സദ്യ, വിഷു സദ്യ,
ഉച്ചയ്ക്ക് വിഭവ സമൃദ്ധമായ സദ്യ,
ஆமாம், விசு சந்தியா.
സദ്യ സദ്യ.
விசு சத்யால.
വിഷു സദ്യ.
ആ
ஆமாங்க, விசு சாப்பாடு சிம்பிளாக முடிச்சிடுறோம், நமக்கு சொல்ல தெரில.
അവിയല്, സാമ്പാറ്, തോരന്,
ஆ
അവിയൽ പറയാം, അവിയൽ, സാമ്പാറ്, തോരന്, ഓലൻ, പപ്പടം,
ஆ ஆ ஆ ஆ ஆ
ഉപ്പേരി, പഴം,
ஆ ஆ
കാളൻ, സാമ്പാർ, അങ്ങനെ കേരളത്തിലെ വിഭവസമൃദ്ധമായ കറികൾ എല്ലാം കൂടെ കൂട്ടിയുള്ള വിഭവ സമൃദ്ധമായ സദ്യ.
ஆ
ആ സദ്യ ഉണ്ട്.
പായസവും.
ആളുകളെല്ലാം ബന്ധുക്കാരും വീട്ടുകാരും എല്ലാവരും പങ്കെടുത്തേക്കുന്ന ആഹാരം കഴിച്ച് അവരങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടും സ്നേഹം പങ്കിടുന്ന ഒരു പ്രധാന ദിവസമാണ് വിഷു.
ம் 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 ம்
ഈ വിഷുവിന് അങ്ങനെ അത് ഭഗവാൻ ശ്രീകൃഷ്ണൻ്റെ അനുഗ്രഹം നമുക്ക് ഉണ്ടാകുന്നു എന്നാണ് സങ്കല്പം.
അതിനായിട്ടാണ് എൻ്റെ ചേച്ചിയുടെ മോനെ പറഞ്ഞു കൊടുക്ക്.
അതാ ചേച്ചിയുടെ മോനെ ഞാൻ വിളിച്ചു വരുത്തിയതും
തമിഴ്നാട്ടിൽ
ആ ആ ആ
വിഷുക്കൈ നീട്ടം തന്നതും അത് ഐശ്വര്യമായിട്ട് ഞങ്ങളുടെ കൂടെ സദ്യ കഴിക്കാനെല്ലാം കൂടി.
പേര് പറഞ്ഞു കൊടുക്ക്, അപ്പോഴേ അറിയുള്ളൂ.
ആ പേര്
പായസം വരെ ഉണ്ട്.
രവി.
പായസം രവിചന്ദ്രനെ വിളിച്ച് ഈ ഇതിലെല്ലാം പങ്കെടുപ്പിച്ച് ആദ്യമായിട്ട് 40 വർഷം കൂടിയിട്ട് രവിചന്ദ്രൻ ആദ്യമായിട്ടാണ് വിഷു ഘോഷിക്കാൻ എൻ്റെ അമ്മ വീട്ടിൽ വന്നത്,
ആ ആ ആ
കേരളത്തിലെത്തിയത്.
കേരളത്തിൽ വന്നത്.
ആ
അത് ഞങ്ങൾക്ക് വളരെ ഇഷ്ടമായി. വളരെ ഭംഗിയായി തന്നെ ആ കാര്യങ്ങളൊക്കെ നടന്നു. എല്ലാം സന്തോഷമായിട്ട് രവിചന്ദ്രനും ഭയങ്കര ഹാപ്പിയായി, ഞങ്ങൾക്കും ഹാപ്പിയായി. അങ്ങനെ ആ ഒരു സന്തോഷ ദിവസമായിരുന്നു ഇന്ന്.
ஆ ஓகே.
பின்ன ஆனால் இன்னொன்றுங்க, எங்கள் மாமா என்ன சொன்னாலும் சரி பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து, அதாவது சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து தெய்வப்பட்டது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அது ஊருக்கு எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரியும். அந்த டயத்துல எங்கள் மாமா, தாய் மாமா, எங்கள் அதை எத்தனை மாமா 2-3 பேர் இருக்காங்க. பட் யாருமே எனக்கு வந்து அவ்வளோவா தெரியாது. எங்கள் மாமா மட்டும்தான் தெரியும். ஏன்னா எங்கள் மாமா தான் ஒரு சக்கனாலும் சரி, ஒரு பலாப்பழம்னாலும் சரி, மெனாடு அதை மெனாடு ஒரு சாக்கில் எடுத்து பைக்கில் வச்சுட்டு ஊரில் வந்து கொடுப்பாங்க. அதை வந்து நாங்கள் வந்து ஒரு அதிசயமாக சாப்பிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு கூட எங்களை போடுறதுக்கு இருக்காது. அந்த டயத்தில் எங்கள் மாமா ராதாசன மாமா தான் வந்து எங்கள் அம்மா அப்பா அக்கா பிள்ளைங்களாம் கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி வந்து கொஞ்சம் காசுனாலும் சரி அவ்வளோ கஷ்டப்பட்டது டயத்தில் உதவி பண்ணதும் எங்கள் மாமா தான். ஏன்னா நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம நல்லது பண்ண கூட கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும், சரிங்களா? அதை சொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. ஏன்னா நம்ம ஒரு சேனல் தொடங்கி இதில் சொல்கிற அளவுக்கு நம்ம கொடுத்துருக்காரு பார்த்து அதே ஒரு பெரிய விஷயம் தான், சரிங்களா? அவங்க ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே இப்போ தான் வந்திருக்காங்க. நல்லா காலையில நான் ரீல்ஸ் எல்லாம் போட்டிருந்தேன் பாருங்கள், சரிங்களா? அந்த பாருங்கல்ல, ஆ ஆமாம், ரெண்டு குட்டி பிள்ளைங்களா இருக்காங்க.
രണ്ട് മുട്ടയുണ്ട് ഞങ്ങൾക്ക്, രണ്ട് കുഞ്ഞു മുട്ടയുണ്ട് ഞങ്ങൾക്ക്, രണ്ട് കുഞ്ഞു മുട്ടയുണ്ട്.
ஆமாங்க பாருங்க, மெனாக்கிட்ட நமக்காக வேண்டி, அதாவது இவங்க எல்லாம் டான்சர்ஸ் தான். உண்மையை சொல்லப்போனால் எங்கள் அம்மாவோட குடும்பம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கலை குடும்பம் தான். ஏன்னா எங்கள் அம்மா டான்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் டான்ஸ் எனக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நான் டான்ஸ் ரொம்ப பிடிக்கும், டான்ஸ் பண்ணிக்கிருந்தேன். பட் அதோட வித்தியாசம் வந்து எங்கள் மாமாட்ட கேட்கவும் சொன்னால், உங்கள் அம்மா இங்கே டான்ஸ் பண்ணியிருக்கா, அப்போ அதாவது டான்ஸ் எந்த ப்ரோக்ராமாக டான்ஸ் பண்ணாங்களோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா பொண்ணு காவியா, இவங்க பார்த்தீங்கன்னா பரதநாட்டிய கலைஞர். அதேமாதிரி அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் எங்கள் பரதநாட்டிய கலைஞர். கண்டிப்பாக சொல்லப்போனால் கண்டிப்பாக ஒரு கலை குடும்பத்துலேருந்து தான் வந்திருக்கோம்னு நினைக்கிறோம், சரிங்களா? ரொம்ப சந்தோஷம். இவங்க எல்லாருமே இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறையா பேர் என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, ஆமாங்க இது காவியோட ஹஸ்பண்டு, சரிங்களா? நிறைய பேர் என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, ஏன் உங்கள் ஃபேமிலி வரல அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய பேர் கேட்டு நினைப்பாங்க. சரி கேட்குறவங்களும் இருந்து கமெண்ட்ஸில் கேட்பாங்க. பட் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஊரில் வந்து பொங்கலுக்கு போயிருந்தேங்க. போயிட்டு 2 நாள் இருந்துட்டு ஒரு 4-5 நாள் இருந்துட்டு வேகமாக வயநாடு போயிட்டேன். வயநாடு போயிட்டு வியாபாரம் பார்க்க டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா ஃபோன் போட்டு விசுக்கு இன்னும் 2 நாள் இருக்கு வா அப்படின்ட்டாரு. இதில் முதலே தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் ஊருக்கு வயநாடு போயிருக்க மாட்டேன். நேராக தேவபுரத்துலேருந்து செல்வ மாதா எல்லாரும் கூப்பிட்டுட்டு பசங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு இங்கே வந்திருப்பேன். விசு இங்கே இந்த வருஷம் வந்து இங்கேயே இருந்திருக்கலாம், கொஞ்சம் வெக்கேஷன் தானே, அதான் லீவு தானேங்க, நம்ம இங்கே இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்திருப்பேன். பட் பார்த்தீங்கன்னா மறந்து போச்சு. நான் போனதுக்கப்புறம் தான் கூப்பிட்டாங்க. சரி நம்ம எப்படி இருந்தாலும் ஒரு வருஷம் கூட நம்ம ஜாயின் பண்ண முடியல, இந்த வருஷமாக எங்கள் மாமா வீட்டு போவோம் அப்படின்ட்டு. அதான் எங்கள் அம்மா வீடு, சரிங்களா? மாமா வீடுங்கிறத விட எங்கள் அம்மா பிறந்து வளர்ந்த ஒரு வீடு. போவோம் அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் கொண்டாடலாம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு இங்கே வந்தேன். எங்கள் மாமா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பாடுலாம் எங்களுக்கு கொடுத்து அந்த காலத்துலேயே கொடுத்துருக்காங்க. இப்போ கொடுக்க வந்து பெரிய பிரச்சனையே கிடையாது. எங்கள் மாமாவுக்கு அது பெரிய விஷயமே கிடையாது. பட் அந்த டயத்தில் கஷ்டப்பட்ட டயத்துலேயும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அவ்வளோ உதவி பண்ணுறதுக்கு சொல்ல வார்த்தையிலே இல்லை, சரிங்களா? பாருங்கள், சொல்லலாம் அது பெரிய கதை, சரிங்களா? சரி பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நிறைய இப்போ பிடிச்சிருந்தா பிடிக்காட்ட முதல் பாருங்கங்க, ஓகேவா? பார்த்து பத்திரமா இருங்க எல்லாம், ஓகேவா? பாய்ங்க. நானும் வயநாடு கிளம்பணும். இன்றைக்கி நைட்டு ட்ரெயினுக்கு கிளம்பிடுவேன். நாளைக்கு அங்கே போன உடனே வீடியோ போடுறேன், ஓகேவா? பார்த்து பத்திரமாங்க. பாய்ங்க, பாய் பாய். பாருங்க.
பாய் வர. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவங்களே இவ்வளோ பெரிய ஒரு இவங்களும் சேனல் வச்சுருக்காப்புலங்காப்புல. ஆனால் வீடியோ போடணுங்க. இப்போ இங்கே ஸ்டேஜெலாம் பார்த்தீங்கன்னா அதாவது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா கண்டிப்பாக காவியா அந்த பொண்ணு பேர் என்ன? காவியா, ஜானகி இவங்கெல்லாம் சொல்ல முடியாங்க. நாளைக்கு வந்து பெரிய ஸ்டாராக கூட ஆகலாம். ஏன்னா நம்ம டான்ஸ் பண்ணுறவங்களா ரீல்ஸில் பண்ணுறவங்க இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா படத்தில் அப்படி இருக்கிற கேரக்டர்லாம் கிடைக்கி. அதேமாதிரி நல்லா பெரிய ஒரு ஸ்டாராக கூட ஆகலாம். அந்த டயத்தில் நம்ம சேனலில் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்லங்க. ஓகேவா? இவங்க எல்லாருமே டான்ஸ் பண்ணுறாங்க. பட் யூடியூப் வந்து சேனல் தொடங்கியிருக்கவங்க அதில் வீடியோ ஒன்றும் போடலை அப்படிங்கிறாங்க. போடும்போது பார்த்தீங்கன்னா நானும் சொல்லியிருக்கேன், நீங்கள் வீடியோ போடுங்க, நல்லபடியாக ஒரு கண்டென்ட் எடுத்து வீடியோ போடுங்க, கண்டிப்பாக நான் வந்து எந்த கேரக்டராக நான் அபிநயிச்சு கொடுப்பேன், நடித்து கொடுப்பேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? போட்டாலும் சரி, நாங்கள் வீடியோ சேனலை தொடங்கினாங்களா கண்டிப்பாக நானும் சொல்கிறேன். ஓகேவா? பாருங்க, பார்த்து பத்திரங்க. பாய்ங்க, பாய் பாய் பாய். ஓகே, இன்னும் ஒரு பையன் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ ரெண்டு படம் நடித்த பையன், இந்த பையன் ஒதுங்கி ஓடுறாப்புலங்க. காமிடா.
ஐயோ,
ரெண்டு படம் நடிச்சிருக்காப்புலங்க மலையாளத்தில். பட் அவர் பந்தா இல்லாமல் அதனால உங்கள் வீடியோவில் நான் நடிக்கும் அப்படின்னு கேட்குறான். ஏன்டா காசுனாலும் தரேன்டா, ஒரு வீடியோக்கு 500 ரூவா தரேங்க, சம்மதிக்க மாட்டேங்கிறான். ஓகே, இது எங்கள் மாமா பையன். ஓகேவா? ஹரி. இந்த பையன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிகிருஷ்ணன். ஓகேவா? உங்களுக்கு ரெண்டு எங்கள் மாமாவுக்கு ரெண்டே பசங்க தான், காவியா அண்ட் ஹரிகிருஷ்ணன். ஓகேவா? சரி பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. நாங்களும் கிளம்புறோம், வயநாடு போகணும், லேட்டாகுது. ஓகேவா? பாய் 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 மாமா. ஓகேங்க. எல்லாரும் நினைக்கிறேன் என்னடா ஒரு கிறுக்கு வந்து உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு நினைக்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம உண்மை சொல்லணுங்கிறது நான் சொல்கிறேன். ஏற்கனவே ஆல்ரெடி சாதாரணமான வீடியோ போட்டுருப்பேன். பட் இப்போ வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தோடனே நம்ம போடணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகேவா? எனக்கு இது ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு வீடியோக்கள், அது என்னுடைய மனசு திருப்திக்காக வேண்டி. ஓகேவா? பாருங்கள், பார்த்து பத்திரமாங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஓகே, பாய்.
ഹാപ്പി വിഷു എന്നാ പറഞ്ഞേ.
ஆமாம், ஹாப்பி விஷு. சரிங்களா? கடவுள் புண்ணியத்தில் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியோட சொல்லுமா தான் என்னோடய ஃபேமிலியோட அடுத்த வருஷம் கடவுள் நோய் நொடி இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக நம்ம இந்த விஷயம் அடுத்த வருஷம் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது. ஓகேவா? பாய்ங்க, பாய் பாய் பாய்.